தமிழகத்திலே பரந்து விரிந்து பல்வேறு அமைப்புகளாக இருக்கின்ற முருக பக்தர்களை எல்லாம் இணைத்து முருக பக்தர்கள் பேரவை என்கின்ற அமைப்பை ஆயிரத்தி எட்நூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு அவர்கள் தோற்றுவித்தார்கள். அதனுடைய அடிப்படையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஐந்து மாவட்ட மாநில மாநாட்டை மாவட்ட மாநாட்டையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டிலே பழனியம்பதியிலே முதலாவதாக முருக பக்தர்கள் மாநில மாநாட்டையும் மிக பிரமாண்டமாக சிறப்பான முறையிலே செய்வித்தார்கள். பல்வேறு ஆதீன பெருமக்களும் முருக பக்தர்களும் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார்கள். அதிலே மாநாட்டு மலரும் வெளியிடப்பட்டது. அதன் வழியிலே நாம் அதற்கு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு திருமடத்தினுடைய பொறுப்பு ஏற்ற பின்பு இந்த மாநில முருக பக்தர்கள் பேரவை என்கின்ற அமைப்பானது அறக்கட்டளையாக மாற்றப்பட்டு நம்முடைய ச கௌமார மடாலயத்திலேயும் அதன் பின்பு வேலூர் ரத்னகிரியிலேயும் அதன் பின்பு திருநெல்வேலியிலேயும் நிறைவாக பெருந்துறையிலேயும் மாநில முருக பக்தர்கள் பேரவையினுடைய மாநில மாநாடுகள் இரண்டிலே இருந்து ஐந்தாவது மாநாடு வரை சிறப்பான முறையிலே நடைபெற்றது.